கேஷா அப்படிங்கிறவங்க ஒரு ஃபேமஸான சிங்கர். அவங்களுக்கு நேற்று நைட்டு ஒரு கான்சர்ட் இருந்துச்சு. அந்த கான்சர்ட்டில் அவங்க நல்லா ஜாலியாக பாடிட்டு ஆடியன்ஸை எந்தளவுக்கு என்கேஜ்மெண்ட்டாக வச்சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு ஜாலியாக வச்சுருந்துட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்க ரூமுக்கு போனதுமே அவங்களோட ரூம் வாசலில் நிறையா ஃபேன்ஸ் வந்து அவங்கள மீட் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கேஷாவோட ரூமில் போய் பார்த்தா சரியாக 10:45 மணிக்கு அவங்க கொடூரமான முறையில் யார் கூடயோ சண்டை போட்டு அவங்கள கொலை பண்ணிட்டு போனது தெரிய வருது. உடனே இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம Detective Mehul இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. அவரால் இதை தனியாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஆடியன்ஸான நீங்களும் அவர் கூட சேர்ந்து யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இதனால் உங்களோட brain power and investigation skills எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மெகுல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே அவருக்கு தெரிய வர விஷயம் என்னென்னா, கான்சர்ட் முடிஞ்சதுக்கப்புறமா கேஷாவோட ரூமில் கேஷாவோட ஃபேன்ஸ் ஆகிய 3 பேர் வந்து அவங்கள மீட் பண்ணியிருக்கிறதா வந்து மெகுல் கண்டுபிடிக்கிறாரு. 3 பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு விசாரணை செய்கிறாரு. ஃபேன் 1 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கேஷாவோட மிகப்பெரிய ஃபேன், நாங்கள் 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஃபேன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக வந்தேன், என் பொண்ணு கேஷாவோட மிகப்பெரிய ஃபேன், ஸோ அவளுக்காக நான் கேஷா கூட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக இருக்கிற அந்த ஃபேனுக்கிட்ட விசாரணை செய்யும் போது அவரும் நான் கேஷா கூட ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் வச்சு பார்க்கும்போது இவங்க 3 பேரில் யாரோ ஒருத்தர் தான் கேஷாவை கொலை பண்ணியிருக்காங்க. அது யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களோட பிரெயின் பவர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ உங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் ஃபேன் 1 தான் கொலகாரி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஃபேன் 2ன்னு சொல்கிறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஃபேன் 3ன்னு சொல்கிறீங்கன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் கரெக்டான ஆன்சர் சொல்லி உண்மையான டிடெக்டிவாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான டைம் 5 செகண்ட்ஸ். ஆன்சரை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கடைசியாக கேஷாவோட ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்க 10:45க்கு இறந்து கிடந்தது தெரிய வந்தது. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா 10:44 ஃபேன் 1ங்கிறவங்க வந்து கடைசியாக அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேஷாவை கொலை பண்ணது ஃபேன் 1.